ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குபேரப்பட்டில் நியூ டிசைனான இந்த கோலம் டிசைனில் கலர் செட் பார்த்துடலாங்களா? மொத்தம் பதினாலு கலர்ஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கலரே ஒரு சூப்பரான navy blue and sky blue colour combination. So இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். இந்த கலர் சூப்பரான pink and violet colour combination, mustard yellow and ஒரு சூப்பரான நாகப்பழம் colour combination, green colour and pink colour combination, grey colour and red colour combination, red and green colour combination. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், சிஓடி இல்லை. இந்த சாரீஸோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் six fifty and free shipping. Pista green and bottle green combination, distemper colour and நாகப்பழம் colour combination, sandal colour and red colour combination. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் புக் பண்ணிக்கலாம். வெறும் six fifty and free shipping மட்டும் friends. Ramar green and light colour combination, last and final colour. So இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா ஜெயன் டெக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you friends.